அப்போ என்னத்தையோ சுற்றி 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 இதுகளுக்கு அந்த கரண்டும் இடைக்கிட பிடிக்கிறாங்க.
உன்னிறுதி பார்வையை பகையை வெல்லும் உன் துணிவை எவருமே காணாத உன்னீர் துளி கண்ணீரை உன்னிறுதி பார்வையை பகையை வெல்லும் உன் துணிவை எவருமே காணாத உன்னீர் துளி கண்ணீரை தப்பியோடு முந்திருப்பு தனித்து நிற்கும் தீர்மானத்தை உந்தோழன் இரு கூறாய் துண்டாடப்பட்டதனால் தப்பியோட முந்திருப்பு தனித்து நிற்கும் தீர்மானத்தை.
நான் சவுந்தரராஜன் பாட்டு பாடினாண்டா பொக்ஸுக்கால மற்ற பாடுறதை விட சும்மா வண்டி படித்த மாதிரி தான் இருக்கு.
ஆ ஆ ஆ.
அப்படி உயிரை கொடுத்து பாடுறது.
ஓ ஓ.
பாட்டுண்டா சும்மா விளையாட்டு இல்லை. தப்பியோடும் முன்விருப்பை தருத்தி நிற்கும் தீர்மானத்தை உந்தோழன் இருகூறாய் துண்டாடப்பட்டதனால் உன் துன்பம் என்னவென்று நான் அறிந்து கொள்வதற்கு. ஒரு 2:30 மணிக்கு கொண்டு வந்தவன் அந்த அந்த ட்ரக்காலே என்ன ரக்கேல்
இதான் ஐயா பாருங்கோ.
என்ன காட்டி கொடுத்தவன் பக்கத்தில் இருந்தால் அவன் சொல்கிறான். வந்து ஒரு 3 மாதத்துலேயே என்ன வந்து ஆமி இரவு 1:30 மணிக்கு பிடிச்சிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ.
இரவு கடத்துறது வந்து நம்பிக்கை இல்லை, கொண்டு போனால் கொண்டு போனதான்.
ஓ ஓ ஓ ஓ.
வீட்டெல்லாம் வந்து 90ஆம் ஆண்டு தேடி நான் சவுதி ஓடிட்டு மற்ற ஏனைய இயக்கங்களெல்லாம் ஆமியோட அதை நின்றது.
ஆ ஆ. ஓ ஓ.
அப்போ அவைக்கு இது வாய்ப்பாக போச்சு, இவர் இவைக்கு பாடியிருக்கிறார் என்றதெல்லாம் எங்களை என்ன பாதிக்க தொடங்கினது.
ஆ ஆ ஆ.
மாவீரர் யாரோ என்றால் மரணத்தை வென்றுள்ளோர் என்று பாட்டு.
ஆ
என்ற பிள்ளை மகள் ஒரு ஆள் லண்டன்ல இருந்து பாடிக்கொண்டிருக்கிறான்.
ஆ
பாமா என்ற உயிர் போகும் வரை வந்த மருந்து பாவிக்கத்தான் வேணும். 2000 ஆண்டு கண்டறியாமல் போனால் பிறகு 23 வருஷம் கண்டறியாமையே பாடியிருக்கிறான்.
ஆ
அந்த இராணுவம் அடித்த டைமில் தான் எனக்கு அந்த கண்ணில் ப்ரெஷர்.
ஆ. திலீபன் அண்ணாக்கெல்லாம் உங்களோட பாட்டு பிடிக்கும். அதை என்ன மாதிரி பார்க்குறீங்க?
அவியலோடு சம்பந்தப்பட்ட பாட்டாக தானே இது போச்சுது.
ஓ ஓ.
வியட்நாம் கவிதை இன்னைக்கு அங்கேயும் போராட்டம் நடந்த பாட்டு தான் இது.
ஐயா.
இன்னும் இருக்கா திருப்பி ரெண்டாம் தடவை படித்தோன்னா அவர் கேட்டுட்டு 84ஆம் ஆண்டு தான் இந்த மரணித்த வீரனே என்ற பாட்டு எனக்கு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்ன்றாலும் வருவேன்.
ஆ ஆ.
ஓ வந்து பார்ப்பார், வந்து பார்த்துக்கணுன்ட்டு ஒரு வியட்நாம் கவிதை எடுத்து தமிழாக்கம் செய்து.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஐயா தான் திவாகர் ஐயா. ஓ மரணித்த வீரனேன்னு சொல்லி முந்தி காலத்துல ஒரு பாட்டு ஒன்று பாடி நல்ல ஃபேமஸாக இருந்தவர். இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு 2 லட்சத்தை கடந்து ஓடிக்கொண்டிருக்குது. ஐயா தான் நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா,
வணக்கம்.
இந்த இசைத்துறைக்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க?
அது எங்களுடைய குடும்பம் வந்து இசைத்துறையிலான் எல்லாரும் இருந்தவன்.
ஆ.
அதில் எங்களுடைய அப்பா அவர் ஒரு நாடக நடிகர். மற்றது எங்களுடைய அம்மா ஒரு சாதாரணமாக பாடுவழியே இப்படி இசைக்குழுவில் அதுகளில் பாடையில். மற்ற எனக்கு 9 சகோதரர்கள். அதில் எல்லாரும் பாடுவோம். ஆனால் ஒரு 5 பேர் தான் நாங்கள் இசைக்குழுவில் பாடி, நான், எங்களுடைய அண்ணன், தம்பியார், இன்னொரு தம்பியார், அப்படி பாடிக்கொண்டிருந்து ஹார்மோனியத்தோடு நாங்கள் சின்ன வயதிலே நாங்கள் இப்போ பள்ளிக்கூடத்தில் தேவார போட்டிகளிலே நாங்கள் முன்னுக்கு முதலாவதாக வருவோம். அப்படி பாடிக்கொண்டு வந்து எங்களுக்கு அது அந்த கலை துறையங்களில் அப்படி இருந்தபடியாக எங்களுக்கு அந்த முன்னுக்கு வாரத்துக்கு ஒரு வசதியாக போச்சு.
ஆ.
ஓ, அப்போ ஆரம்பத்தில் அப்படி பாடி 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 நாம் வந்து ஹார்மோனியத்தோட ஒரு அல்லப்புட்டியில் போய் ஹார்மோனியத்தோடு பாடினா எனக்கு அப்போ சம்பளம் 1 ரூபா தந்தது. நான் எனக்கு 14 வயசு இருக்கும்.
ஆ.
அப்போ அல்லப்பட்டியில் போய் ஒரு காரில் போய் பாடுறேன்னு சொன்னால் 11 ரூபாயோ 12 ரூபா தான் அந்த நேரம் ரேட். அதுக்கு ஆளுக்கு 1 ரூபா 2 ரூபா பெறும்.
ஆ, ஓகே ஐயா.
அப்படி பாடி பிறகு 78ஆம் ஆண்டு தான் கச்சேரி அடியில் ரங்கன் இசைக்குழு ஒன்று ஒன்று இருந்தது. அதில் நான் போய் ஜாயின் பண்ணது.
ஆ.
அதில் பாடி 78ஆம் ஆண்டு பாட விളിக்கிறேன். அவர் எனக்கு 20 ரூபா சம்பளம் தந்தார். அதில் 2 வருஷம் அவரோட பாண்டது கச்சேரி அடி ரங்கன் இசைக்குழு.
ஓகே ஐயா.
பிறகு ராஜன் இசைக்குழுவில் பாடணும், அது ஃபேமஸான இசைக்குழு. அப்போ பாடணுமென்று எனக்கு ஒரு ஆசை வந்தாப்புல அப்புறம் அவையோட பாடி 14 வருஷம். அப்போ 80ஆம் ஆண்டுலேருந்து 94 வரையும் ராஜன் இசைக்குழு.
ஆ.
அவர் ஒரு சட்டத்தரணி, அவர் ஒரு இசையமைப்பாளர், கட்டிக்காரன்.
ஆ.
அப்போ அவர் இசைக்குழு நடத்தணும்னு அவரோட போனால். அப்போ பிறகு 84ஆம் ஆண்டு தான் இந்த மரணித்த வீரனே என்ற பாட்டு எனக்கு வந்தது.
ஆ.
எப்படி வந்ததுன்னு சொன்னால், அவர் அந்த ஒரு வியட்நாம் கவிதை எடுத்து தமிழாக்கம் செய்து அவர் பாடி எனக்கு போட்டு காட்டினார்.
ஆ.
இந்த பாட்டு இருக்கா செய்வோம், நல்லா இருக்குது டியூன், என்ன மாதிரி வாரேன்னு. நான் சொன்னேன் ஓகே பிரச்சனை இல்லை, பாடுவோம் வந்து வீட்டில் வச்சு அந்த பாட்டை நாங்கள் பாடிட்டோம்.
ஆ. ஆ, ஓகே ஓகே.
அதை பாடி கொஞ்சம் வீட்டில் வச்சு தான் பாடினது.
ஆ. வீட்டில் வச்சு தான் முதல் பாடுனீங்க?
அது வேறு ஸ்டூடியோ கீடியோ உண்டு.
ஆ.
இப்போ நீங்கள் நேராக பேட்டி காட்டுற மாதிரி தான் அந்த பாட்டை பாடினது.
ஆ.
அது பாட்டு நல்ல ஸ்டாண்டர்டான பாட்டாக வந்துட்டுது.
ஆ.
அப்போ இதை வெளியில் கேட்டவர் யாருன்னு எல்லாரும் கேட்டுக்கொண்டு போய் கச்சேரி அடியில் ஒரு டெலிகாஸ்ட் பண்ணவர் அந்த நேரம்.
ஆ. ஆ, ஓகே.
அப்போ டெலிகாஸ்ட் பண்ணவர் வந்து நேராக ரமணோட கதைச்சு, நான் இப்படி டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன், இந்த பாட்டு ஒருக்கா நீங்கள் வீடியோ பிடிச்சி ஆக்ட் பண்ணி தரணும், இந்த பாட்டை படிச்சுட்டேன் தானே, வீடியோ பிடிச்சி தரணுமெண்டு கொண்டு அதோட ரமணன் ஒரு 9 பாட்டு சேர்த்து அடித்து வீடியோ பிடிச்சி அப்படியே அவர்கிட்ட கொடுத்தார்.
ஓ. ஆ. ஆ. ஆ.
அது அப்படியே அதில் போய் அப்படியே ஃபேமஸாக போட்டுது.
அப்படியே போய் கொண்டு தான் இந்த பாட்டு அப்படியே இப்போ இந்த சண்டைகள் வாங்கின போலே அது அப்படியே அமர்ந்துட்டது வந்து போடையில்.
ஆ
அப்புறம் ஒரு நோவலுக்கு வரைக்கும் இந்த பாட்டெல்லாம் வெளியில்
ஆ ஓகே ஓகே.
போட்டது பாட்டு.
இப்போ உங்களுக்கு திவாகரன் சொல்லி தான் வழியாக தெரியும். உங்களுக்கு வேற இன்னும் ஒரு பேர் இருக்கா? அது என்ன பேர் ஐயா?
தியாகராஜா தான் என்னுடைய பெயர்.
ஓ
இது 78ஆம் ஆண்டு ரங்கன் இசைக்குழுவில் இருக்க யாழ்ப்பாணத்தில் உள்ள அனௌன்சரால் லோகேஷ் என்று அவர் ரேடியோ ஸ்டேஷனில் வேலை செய்தவர்.
ஓ ஆ
திவாகருக்கு ஒரு சின்ன பேராக போட்டோன்னு கேட்டேன். நான் சொன்னேன் போடுங்கன்னா இப்போ சொன்னார் திவாகர் ரெண்டு வைக்கிறோம் பிரச்சனை இல்லைன்னு.
ஆ ஆ ஓகே.
நான் ஓமண்டேன். தியாகராஜாண்டா கொஞ்சம் பெரிய பேராக இருக்கும், திவாகரன் பிரச்சனை இல்லை.
ஆ
என்ன ஒரு பதிவுகளுக்கு ஏஜி ஆஃபீஸ கச்சேரிக்கு அங்கே இங்கே போனால் தான் என்னுடைய சொந்த பேர்.
ஆ
மறுபடி தியாகராஜாண்டு என்ன கேட்டால் ஒருத்தருக்கும் தெரியாது, திவாகரண்டா தான் தெரியும்.
ஆ ஓகே ஐயா. ஆ ஆ.
பாட்டுக்காரன் திவாகரண்டா தான்.
அப்போ நீங்கள் இந்த பாட்டு பாடி இந்த ஃபேமஸ் அந்த டைம்ல இருந்திருக்கும். அப்போ திலீபன் அண்ணாக்கெல்லாம் உங்களோட பாட்டு பிடிக்கும். அதை என்ன மாதிரி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவருக்கும் இந்த மற்ற மாதிரி அந்த பாட்டில் நல்ல விருப்பம்.
ஆ
அவரோட அவியலோட சம்பந்தப்பட்ட பாட்டாக தானே இது போச்சுது.
ஓ ஓ
வியட்நாம் கவிதை இன்னைக்கு அங்கேயும் போராட்டம் நடந்த பாட்டு தான் இது.
ஓ
அப்போ அவருக்குமே சம்மந்தப்பட்ட பாட்டாக போச்சு. அப்போ அவர் குரூப் நடத்துகிற இடமெல்லாம் இந்த 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்னாலும் வருவார்.
ஆ
ஓ வந்து பார்ப்பார். வந்து பார்த்துக்கணுன்ட்டு ரெண்டு தான் போகிறது டைம் வந்துட்டுன்னா ஒரு ஆளை விடுவேன்.
ஆ
என்ன இருக்கா திருப்பி படியும் கொண்டு.
ஆ திருப்பி என்ன முறை உங்களை படிக்க சொல்லுவீங்க?
ஓ இன்னும் இருக்கா திருப்பி ரெண்டாம் தரம் படித்தோன்னா அவர் கேட்டுட்டு போடுவேன்.
ஆ ஆ ஓகே ஓகே. டைமில் உங்களோட கண் பார்த்தீங்கன்னா இராணுவத்தால் தான் இல்லாமல் போனேன்னு சொல்லி கருத்து ஒன்று இருக்குது. இந்த கண்ணுக்கு உண்மையாக என்ன நடந்தது ஐயா?
கண் வந்து உண்மையிலே அந்த இராணுவம் அடித்த டைமில் தான் எனக்கு அந்த கண்ணில் ப்ரெஷர் விழுந்துட்டுது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அப்போ நாங்கள் எந்த விஷயத்தையும் சும்மா சொல்ல முடியாது. இப்போ கண்ணில் அடித்து காயம் வந்தால் இப்படி இப்படியாண்டு இருந்தால் டாக்டரே சொல்லுவேன், அந்த கண்ணில் அடி விழுந்துட்டு என்ன நடந்தேன், என்ன தெரியும் ஐயா, அப்படி இல்லை கண் தெரியாம போட்டோம்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ அவையெல்லாம் பார்த்துட்டு சொன்னால் கண்ணில் ஐயா ப்ரெஷர் விழுந்துட்டுது.
ஆ
அப்புறம் நான் ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டு தான் இருந்தேன் நான்.
ஆ ஓகே ஓகே.
அது பிறகு கண் நரம்பெல்லாம் பொறிஞ்சு போச்சு. ஐயா உங்களுக்கு 75 வீதத்தை கடந்துட்டுது.
ஆ
ஆனால் இல்லை நீங்கள் கஷ்டம், நீங்கள் மருந்தை கொண்டு விடுங்கொண்டு கண் 2000 ஆண்டு முழுமையாக தெரியாமல் போயும் இப்போ மருந்து பாவிச்சு கொண்டு தான் இருக்கின்றேன்.
ம்
மருந்து பாவிக்காட்டில் கண்ணால் கண்ணீர் வரும், கண் கடிக்கும், கண் எரியும்,
ஆ ஓகே.
என்ற உயிர் போகும் வரை அந்த மருந்து பாவிக்கத்தான் வேணும். அப்படியே பாவிச்சு கொண்டிருக்கிறேன். ஆனால் 2000 ஆண்டு கண்டறியாமல் போனால் பிறகு 23 வருஷம் கண்டறியாமையே பாடியிருக்கிறேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
மேடையில் அப்படி பாடியிருக்கிறேன் என்றால் அப்போ நான் அந்த இது எனக்கு கஷ்டம். அப்போ அந்த நேரம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. திடீரென மறைஞ்சது தானே.
ஆ ஆ
அப்போ ரசிகன்மாரெல்லாம் விட்டவங்களே, ஐயா உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நீங்கள் பாட்டுக்காரன் மேடைக்கு வாங்குவோம், குரல் தானே மெயின்.
உங்களுக்கு குரல் தானே மெயின் என்ன ஐயா? ஆ
அப்போ உண்மையிலே அந்த சில பேர் சொல்லுவோம், நம்ம இந்த கண் தெரியாதும் அனுதாபம் இருக்கொண்டு உண்மையிலே அந்த அனுதாபத்தை வாழ்க்கையில் சனம் குரலை தான் பார்த்தது.
ஆ ஆ
அப்போ ஆரம்பத்தில் நான் ரங்கனோட பாட வழி கிடையாது, பாலசுப்ரமணியத்தின பாட்டு தான் பாடினேன்.
ஆ
பிறகு வயது போக குரல் தடித்து கொண்டு போய் எனக்கு சவுந்தரரான்ற பாட்டு தான் பாட சரியாக வந்தது, செட்டாக இருந்திருக்கு.
ஆ ஓகே ஓகே
அப்போ நான் பிறகு பாடி 23 வருஷம் கண்டறியாமல் இருக்கேக்க மேடையில் பாடினான்.
ஓகே.
இப்போ போன வருஷம் கூட என்ன பாடுறதுக்கு கேட்டவன், அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் தூக்கி கொண்டே மேடையில் விடுவோம், நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காம. நான் சொன்னேன், தம்பி எனக்கு இப்பெல்லாம் போதும், 45 வருஷம் பாடிட்டேன், எனக்கு இப்பெல்லாம் பேரும் புகழும் போதும்.
ஆ ஓ ஓ
இந்த பிள்ளை மகள் ஒரு ஆள் லண்டன்ல இருந்து பாடிக்கொண்டிருக்கிறான், பாமா பாமா பேரவாக்கு.
ஆ ஓகே.
மற்றது சுவிஸில் என்னுடைய மகன்ற மகன், அவருக்கு பேர் பிரசான்.
ஆ ஓகே. ஆ
மகனுக்கு பேர் பிரதாசு, அவருக்கு பேர் பிரசான். அவர் சங்கீதம் படித்து இன்றைக்கு அவர் சூப்பர் சிங்கர் ஒன்றுக்கு போயிலே ஒழிய அங்கே சுவிட்சர்லாந்து உண்டு எல்லா நாடுகளும் போய் அவர் பாடிக்கொண்டிருக்கிறார்.
ஆ ஓகே ஐயா.
அவற்றை பாட்டை இப்போ நான் இந்த பேட்டி முடிய நான் உங்களுக்கு போட்டு காட்டுவேன்.
ஆ ஓகே ஓகே.
அவரே என்ன ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ நான் இனி போய் பாடி என்ன பிரபலியப்படுத்த வேணுமென்ற அவசியம் இனி இல்லை.
ஓ ஓ
அவரே என்ன பற்றி சொல்லி கொண்டிருக்கிறார். மற்ற நீங்கள் இப்போ என்ன தேடி வந்து அந்த பாட்டே என்ன பிரபலியப்படுத்தி கொண்டிருக்கு.
உண்மை ஐயா.
உங்களை போல சின்ன தம்பியெல்லாம் வருகணும்.
அது நல்ல கான்ஃபிடண்டான பாட்டு, நல்ல ஸ்பீடான பாட்டு அது மண்டை.
ஸ்பீட் பாட்டோ அந்த அப்படி போட்டதெல்லாம் அந்த புதுவரத்தினருக்கு ஒரு பிரச்சனை வந்தது.
ஓ ஆ
ஒரு மாவீரருக்கு எழுதி போட்டு இப்படி அடிச்சிருக்கிறாங்களேன்று அது அவைக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து சிலுவாக அடித்து கொடுத்தது.
ஆ ஆ ஆ
அதை பிறகு இருவட்டில் சேர்த்துட்டோம். அந்த இருவட்டுண்டு அப்போ ஒன்று வந்தது என்றால் உதயம் இருவட்டுண்டு ஒன்று வந்தது.
ஆ
அதில் சூமார் ஆக்கள் பாடினது. அதில் சாந்தன் பாடையில் மாவீரர் யாரோ என்றால் மரணத்தை வென்றுள்ளோர் என்று பாட்டு, அது சூமார் ஆக்கள் பாடினார்.
ஆ ஆ ஆ
அதோட இந்த பாட்டையாகவே அந்த இருவட்டில் சேர்த்துட்டோம்.
ஆ ஓகே ஓகே.
அப்போ அப்படி சேர்த்ததெல்லாம் மற்ற ஏனைய இயக்கங்கள் எல்லாம் என்ன செய்து உங்களுக்கு பாடினாண்டு என்ன ஒரு பதம் பாப்பண்டு வீட்டெல்லாம் வந்து 90ஆம் ஆண்டு தேடி நான் சவுதி ஓடிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஆப்பிட்டு இருந்தால் அந்த அளவு
அதைத்தான் ஐயா கேட்கணும்னு நினைச்சேன் நான்.
ஓ
நீங்கள் பாடின டைம்ல ஒரு இயக்கப்பாடும் பெருசாக வந்ததா இல்லை?
ஒன்று இல்லையோ.
ஓ, நீங்கள் தான் முதல் முதல் பாடியிருக்கீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது வந்த பிரச்சனை எல்லாம் என்ன ஐயா கடந்து வந்த நீங்கள்? ஏண்டா அந்த பாட்டு அவ்வளோத்துக்கு ஃபேமஸ் அந்த டைம்ல இருந்தது. அப்படி ஒருத்தரையும் பாடாத டைம்ல உங்களுக்கு நிறைய பிரச்சனை எல்லாம் வந்திருக்குமே.
அது முதல் அது பெருசாக இல்லை. பேந்து பேந்து அந்த அடி பாடல்கள் வந்து தாண்டு இவையெல்லாம் புரிஞ்சு எல்லாரையும் கலைச்சி போட்டு விடுதலை புலிகளுக்கு அது கையில் இருந்துருக்கு, அதை போட்டு கொண்டு அந்த பாட்டை அவையே போட்டு வச்சிருந்துருக்கு.
ஆ, okay okay.
அப்போ மற்ற ஏனைய இயக்கங்களெல்லாம் மாமியோடு அதை நின்றது.
ஓ ஓ.
அப்போ அவைக்கு இது வாய்ப்பாக போச்சு, இவர் இவைக்கு பாடி இருக்கிறார் ரெண்டெல்லாம் எங்களை என்ன பாதிக்க தொடங்கினது.
ஆ ஆ ஆ. ஆ, okay okay. அந்த சந்தேகத்தின் பேரில்.
அப்போ ஒரு ஓமோ அப்போ அதுன்ற முழுமையான அந்த பாட்டின்ற வசனத்தை அதை அவை அந்த டைமில் கொண்டே ஒவ்வொரு தடவை விசாரிக்கணுமென்ற கட்டம் இல்லை.
ஆ
அப்போ இவரை ஆப்பிடணும் இவரை பதம் பார்க்கணுன்றதான் அப்போ இருந்தது.
ஆ ஆ. ஓ ஓ.
அப்போ பாட்டுகள் இப்படி வந்தோடனே ஒரு தென்மராட்சிக்கு போய் ஒரு வருஷத்தால் திரும்பி வந்துட்டோம்.
ஆ ஆ.
95 பேர் 96 அப்படி தான் வந்து ஆயிருக்கணும்.
ஆ ஆ. ஆ ஆ.
வந்து ஒரு 3 மாதத்துலேயே என்ன வந்து ஆமி இரவு 1:30 மணிக்கு பிடிச்சிட்டான்.
ஆ ஆ. ஆ ஆ.
இரவு கடத்துறது வந்து நம்பிக்கை இல்லை, கொண்டு போனால் கொண்டு போனதான்.
ஓ ஓ. ஓ ஓ.
அப்போ எனக்கு அந்த உண்மையை சொல்ல அவங்களுடைய கேள்விகளுக்கு வந்து நான் உண்மையை சொல்லக்கூடியதாக இருந்தது, நான் கதைக்கக்கூடியதாக இருந்தது.
ஆ, ஓகே ஓகே. ஓ ஓ. நீங்கள் சாதாரணமான ஒரு பாடகர், நீங்கள் நார்மலாக பாடி இருக்கிறீங்க அந்த பாட்டை.
ஓமோ சில விஷயங்களை நான் எங்களோட ஃபேமிலியை பாட்டு தான் அதை நாங்கள் கேட்ட கேள்விகள் தான் நீ மறுமொழி சொல்லுவோம் ரெண்டு போட்டு எப்போ பாடி நீ, எத்தனையா மாட்டு எத்தனையா மாட்டு, கடைசியாக என்ன பாட்டு பாடி நீ, எங்கே பாடி நீ, தென்மராட்சியில் என்ன பாட்டு, அந்த எழடா எழடா இனியும் குனிவாய் அப்படி ஒரு பாட்டு அது.
ம். ஓ ஓ. ஆ ஆ.
நிரோஜனன் நானும் பாடினேன்.
ஆ ஆ.
அது பாடி முடியாது சைன்மாயோட 500 ரூபா இருந்து அதையும் கொடுத்தேன்.
ஆ ஆ.
அப்போ எனக்கு பக்கத்தில் இருக்கிறவனை என்ன காட்டி கொடுத்தவன் பக்கத்தில் இருந்தால் அவன் சொல்கிறான் என்னென்ன வேறு என்னென்ன மாயின்று அவர் சொல்கிறதை நானே சொல்லி கொண்டிருந்தேன்.
ஆ ஆ. ஆ ஆ.
இப்படி தான் பாட வழிகிட்டு நான் இத்தனை வருஷம் இத்தனை பாட்டு பாடினா எனக்கு நான் அவையோட நிற்கல, நான் வந்து பாடினேன், எனக்கு காசு தரும், நான் எந்த வழியில் நான் போடுவேன்.
ஆ ஆ. ஓ.
இதுதான் நடந்தது.
ஆ ஆ.
டேய் வேறு என்ன இவன் இயக்கத்துடன் சொல்ல இயக்க சாமான் வீட்டுக்கடை கண்டு அவர் சொன்னார் பக்கத்தில் இருந்து.
ஆ ஆ. ஆ ஆ.
நான் சொன்னேன், ஐயா நாங்கள் சிகர் ரெண்டு கேட்கிறதில்ல, ஐயான்னு தானே கதைப்போம், எந்த குழந்தை படிக்கணும் ஐயா நீங்கள் அப்படின்ட்டா எந்த வீட்டை போய் வீட்டை இருக்கா செக் பண்ணுவோம், இயக்கத்தின் சாமான் ஏதாவது இருந்தால் நீங்கள் உடனே என்ன சொல்லுங்க.
ஓ ஓ. ஓ. ஆ. ஆ ஆ.
அப்போ அவரை கேட்டான், டேய் அவன் கெட்ட பேச்சா தான் நாமி பேசி அவரை கேட்டால் நான் சும்மா சொல்கிறேன், என்ன சாமான் கிடக்கு, இவர் என்ன மேச கதிரி எல்லாம் கிடக்கு இவன் வீட்டையான்.
ஆ ஆ. ஆ <laughs>
அவனுக்கும் என்ன முடிக்கணுமெண்டா அவன் என்னண்டா அதை பிடிச்சா விட மாட்டாங்க, அப்போ இவர் செத்துட வேண்டாம் அவன் எண்ணம் முட்டான் அடி அவருக்கு.
ஆ ஆ. ஓ ஓ. ஆ, ஓகே ஓகே. ஆ ஆ.
ஓ மேசகதிரி என்னத்துக்கடா எங்களுக்கு ரெண்டு போட்டு இந்த கை கட்டோடையும் கால் கட்டோடையும் தான் வச்சு நீங்கள் பேட்டி கண்ட மாதிரி தான் செய்யணும்.
ஆ ஆ.
அப்போ என்னத்தையோ சுற்றி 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 இதுகளுக்கு அந்த கரண்ட்டும் இடைக்கிட பிடிக்கிறாங்க. அந்த பெருசாக இல்லாட்டிலும் அந்த உண்மை சொல்கிறதுக்கு அறிகிறதுக்கு தானே அவங்கண்ட இது. நீ மரணித்த வீரன் இத்தனையாம் ஆண்டு பாடி, நீ இத்தனையாம் ஆண்டு பாடினான். கடைசியாக எங்கே பாடி? தென்மராட்சி. ஓகே, நீ 2 நிமிஷத்தில் முடிஞ்சான்னு சொன்னான். அப்போ எனக்கு தெரியும் அப்படி இந்த கதை முடிஞ்சது. சரி என்று சொல்லி போட்டு இப்போ நேரத்தால் வந்தாங்க. ஒரு ரெண்டு என்ன தூக்கி கொண்டு ரக்குக்கு எறிஞ்சு விட்டான். ஓ, ரக்கு எறிஞ்சு 2 மணி நேரமாக ஓடுறான் ஓடுறான், எங்கே ஓடி முடியலை. கொண்டு வந்து எங்களோட ரயில் ரோடெலாம் சும்மா ஸ்டேஷனுக்கு இஞ்சால வடக்க வந்து ஒரு இதில் நின்றுட்டு அப்போ கர்ஃப்யூ போட்டிருக்கான்.
Okay okay.
அப்போ கர்ஃப்யூ போட்டால் 9 மணிக்கு போட்டால் அப்படி 5 மணிக்கு தான் எடுப்பான். ஒரு 2:30 மணிக்கு கொண்டு வந்தவன் அந்த அந்த ட்ரக்காலே என்ன ரக்கேல் அப்படியே வச்சுருந்துட்டான்.
ஓகே ஓகே.
அது எனக்கு விஷயம் என்னட்டு பிறகுதான் விளங்கினது.
ஆ ஆ ஆ
சரியாக 5 மணி அடிக்குது கோயிலில்.
ஆ
உடனே என்ன அந்த 10 ஏக்கர் ராக்கி போட்டுட்டு சொன்னான், கண் கட்டாவிட்டால் சுட்டு போடுவோன்னா அவங்கள அப்படியே போய் சேர்ந்துட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ இந்த வந்தாக்கள்லாம் என்ன கூட்டி வந்து வீட்டை விட்டது.
ஆ ஓகே ஓகே.
அப்படி கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்ச நாங்கள். ஆனால் சாமி பெரிசாக எனக்கு அடிக்கிற மாதிரி அடிக்கலை என்னன்னு சொன்னால் நான் உண்மையே அப்படியே சொன்னேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
நான் பொய் சொல்லாமல் இதுதான் என்னுடைய விஷயம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
அது எத்தனை பாட்டுறா நீ பாடினேன்னு நான் 7 பாட்டு 8 பாட்டுக்கிட்ட பாடினேன்.
ஆ ஆ எங்களுக்காக 2-3 பாட்டு பாடி காட்டிங்களா? ஒரு வரி மட்டும், நிறைய பாடமாக கஷ்டம் தானே உங்களுக்கு. சும்மா 2 வரி, ஒரு வரி.
பாட்டுன்னா என்ன பாட்டு?
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு உண்டு. ஏண்டா நார்மலாக உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடுங்க, பிரச்சனை இல்லை. இல்லாட்டி அந்த ஓ மரணித்த வீரனே உன் சீருடைகளை எனக்குத்தா அதுன்ற ஒரு 2 வரியை பாடுங்க.
அது இருக்கிற பாட்டு தானே.
ஓ ஓ அது என்னண்டா கனகாலம் ஒருத்தர் அந்த உங்களோட வாயால் இப்போ கேட்கறதுக்கா? ம்.
இந்த நேரமும் கொஞ்சம் பாடுறது தொண்டை கஷ்டம்.
ஆ ஆ வெக்கையும் தானே.
ஓமாம் ஆமாம். தண்ணி குடிக்கட்டும், வேறு இடைஞ்சல்.
ஓ ஓ ஓ ஆ இல்லை இல்லை இல்லை. இப்போ எத்தனை வயசு ஆகுது ஐயா?
அந்த 5ஆம் மாதம் 10ஆம் தேதி 72 வயசு.
ஆஹா, முதலா நம்பர் அப்போ நீங்கள்.
ஓமாம்.
ஆ ஆ ஓகே.
நான் மேடையில் கலிக கந்தனில் மேடையில் பாடி போட்டு கீழே இறங்கி வர ஒரு ஆள் வந்தார்.
ஆ
திவாகர் அண்ணன், அப்பா அண்ணன், நான் இப்போ ஐயா,
ஓ ஓ ஓ
நீங்கள் முதலாம் நம்பராக இருக்கணுமெண்டேன்.
ஆ ஆ
நாம் நேன் அப்படி கேட்குறீங்களா? அந்த முதலாம் நம்பரில் உள்ளவ தான் இப்படி கலை திறமை இருக்கும்.
ஆ ஆ
சாந்தனம் முதலாம் நம்பர்னு சொன்னேன்.
ஆ ஓகே ஓகே.
நான் ஓமட்டு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ
10ஆம் தேதி சரியான. மற்றது உன்னிறுதி பார்வையை பகையை வெல்லும் உன் துணிவை எவருமே காணாத உன்னிரு துளி கண்ணீரை, உன்னிறுதி பார்வையை பகையை வெல்லும் உன் துணிவை எவருமே காணாத உன்னிரு துளி கண்ணீரை, தப்பியோடும் உன் விருப்பை தருத்தி நிற்கும் தீர்மானத்தை உந்தோழன் இருகூறாய் துண்டாடப்பட்டதனால் உன் துன்பம் என்னவென்று நான் அறிந்து கொள்வதற்கு ஓ மரணித்த வீரனே, உன் சீருடைகளை எனக்கு தான், உன் பாதணிகளை எனக்கு தான், உன் ஆயுதங்களை எனக்கு தான்.
நல்லா இருக்கு ஐயா, நல்லா பாடினீங்க ஐயா.
அவ்வளவுதான். அது அந்த நேரம் இளமையில பாட்டின வேகம் வேறு.
அதுதானோ அந்த ராகம் நல்லா இருந்தது, அந்த நல்லா இழுத்து நீட்டா பாடுறீங்க.
இப்போ இது ரமணன் நினைக்கல ஓனர் இப்படி நான் பாடுவேன் என்று அவருக்கு நான் பாடி காட்டினேன்.
ஆ ஆ ஆ ஓகே.
அல்ல
நீங்களும் அந்த அவங்களோட போய் அந்த குரூப் என்ன அந்த பாடுற பாட்டு கச்சேரி குரூப்போட இணைஞ்சது அப்படி என்ன மாதிரி?
அதான் நான் இப்போ ரங்கனிசைக்குழுவில் 78ஆம் ஆண்டுலேருந்து 80ஆம் ஆண்டு பாடிக்கொண்டு இருக்கேக்க
ஓ ஓ என்ன மாதிரி உங்களை எடுத்த வகையில் அவையில் உள்ளுக்கு?
அது எடுக்க வேண்டிய காரணம்னா முந்தைய ஒரு இசைக்குழுவில் இருக்க மற்ற இசைக்குழு வந்து கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ
அப்போ ரங்கன் இசைக்குழுவிலே அவர் நான் பாடிக்கொண்டிருக்க நான் 20 ரூபாய் பண்ணால் அல்லாப்புட்டியிலேருந்து என்ன ஒரு செல்வலிங்கம் ஒரு படிக்கம் வந்து நான் 15க்கு பாடுறேன்னு என்ன எடுங்க, அவர் என்ன விட்டுட்டு எடுத்துட்டார்.
ஆ ஆ ஆ
இதை ராஜன் கோஷி அறிஞ்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ ராஜன் கோஷி அந்த நேரம் ரமணன் அல்ல, KS Balachandran ஒரு பாடகர் இயக்கத்திலேருந்து சிட்டு என்ற அண்ணன் அவர் தான் நடத்தினவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ என்னட்ட வீட்டை வந்தார். அவர் வந்துவிட்டு ஏன் ரங்கன் கோஷி போகிறேன்னா அது இன்னொரு அவர் விட்டுட்டார் என்ன என்னோட பெரியவங்களோ இப்போ இருங்க மோட்டர் சைக்கிள் உடனோட ரிஹர்சல் பார்த்துட்டு அண்டையிலேருந்து ராயன் கோஷியில் நான் 14 வருஷம் பாடினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே. உங்களுக்கு ஐயா எத்தனாம் ஆண்டு அளவில் பார்வை போனது?
பார்வை போன எனக்கு 2000 ஆண்டு. அது தென்மராட்சியில் இருக்கைக்கு எனக்கு இடது கண் போட்டுது. இங்கே இடம்பெயர்ந்து போயிருந்து நாங்கள்.
ஓ ஓ
அப்போ நான் சைக்கிளில் போயிருக்க அங்கே ரெண்டு வாரம் சைக்கிளோட தட்டு போகிறேன்னா நான் அதை பற்றி யோசிக்கலை.
ஆ ஆ
பிறகு இங்கே திரும்ப வந்தால் போல மற்ற கண்ணு கொஞ்சம் பாதிக்க துவங்கிடுது. போய் காட்டத்தான் ஐயா கண் என்ன நடந்தாடு என்ன ஒரு போச்சல் என்ன ஐயா நீங்கள் போய்ச்சலான்றீர்கள், இடது கண் உங்களுக்கு போட்டுதான் அதுக்கு பொத்தி கொண்டு பார்த்தா தான் எனக்கு தெரியும்.
ஆ ஆ. ஆ ஆ. ஆஹா.
சரி, உங்களுக்கு கண்ணில் ப்ரெஷர் விழுந்துட்டுது, நீங்கள் ட்ரீட்மெண்ட் செய்யுங்கோ, அது 75% கடந்துட்டு இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க பார்ப்போம்.
ஆ ஆ. ஆ.
அது செய்து கொண்டு போய் 2000 ஆண்டோட முழுமையாக மறைஞ்சிட்டு மறைஞ்சோட நீங்கள் இனி கண் மறைஞ்சாலும் உங்களுக்கு மருந்து பாவிக்கணும்.
ஆ ஆ.
இப்போ உடம்பில் உள்ள ப்ரெஷர் நடுக பாவிக்கிற மாதிரி கண்ணில் உள்ள ப்ரெஷர் பாவிக்கணும்.
ஓ ஓ. ஆ ஆ.
இப்போ அந்த மருந்து பாவிச்சு கொண்டு தான் இருக்கோம்.
ஆ.
எனக்கு அந்த கண்ணில் பிரச்சனைன்றது வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் மனதுக்கு கஷ்டமாக தான் இருந்தது.
ஆ. ஆ.
இப்போ அது இல்லை. ஏனென்றால் நான் வீட்டில் எல்லா மாதிரியும் பழகிட்டேன்.
ஓ ஓ.
இப்போ நீங்கள் திடீரென்று வந்தாலே உங்களை குரலை இப்போ கேட்டபடியே ஒவ்வொரு நாளும் கேட்டால் நீங்கள் எப்படி தான் குரல் மாற்றி காய்ச்சாலும் நான் பிடிச்சிடுவேன் யாருன்னு.
ஓ. ஆ ஆ.
அப்போ அப்படியான இதெல்லாம் எனக்கு அந்த பிரச்சனை ஒரு பாதிக்கப்பட்டு போயிருக்கிறன்ற மாதிரி எனக்கு இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ வீட்டில் நான் என்ற வேலையெல்லாம் செய்யக்கூடிய வேலையெல்லாம் செய்வேன், பிரச்சனை இல்லை.
ஆ.
அப்போ உங்களை போல் நான் மோட்டர் சைக்கிளில் போயில சைக்கிளில் போயில ஆக்களை பார்க்கல ஒழிய மற்றபடி எனக்கு அந்த மற்றது பொருளாதார பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஓகே ஓகே. ஓ.
இப்படி ஒரு கஷ்டம் எங்களுக்கு வரைக்க எங்களோட கையில் காசு இல்லைன்றா கட்டாயம் ஒரு கவலை வரத்தான் செய்யும்.
ஓ ஓ. அதான். ஓ ஓ.
அப்போ பிள்ளைகள் எங்களுக்கு காசை தந்து கொண்டிருக்கபடியாக இன்றைய காலம் சாப்பாண்டா, மத்தியான சாப்பாடு, இரவு சாப்பாண்டா, இந்த காசு இருக்குது.
ஓ ஓ. ஓ ஓ.
பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறவன் தான் காசுன்றில்லை, 3 நேரமும் சாப்பிட்றவன் காசுக்காரன் தான் இந்த நாளையில் சாமான் விலையில்.
ஓ ஓ. உண்மை ஐயா.
அப்படி இருக்கிறபடியாக எனக்கு அந்த பாதிப்பு இல்லை.
ஆ okay okay.
இதுதான் உண்மை.
பார்வை போக முதல் உங்கள்ட இசை என்ன மாதிரி இருந்தது, பிறகு உங்களோட இசை என்ன மாதிரி வந்தது?
நான் பார்வை இருந்த காலத்திலே எல்லா இசைக்குழுவிலும் என்னை பற்றி கதைப்பாங்க.
ஆ.
வேர்ட்ஸை பார்த்து பாடினது கிடையாது எந்த பாட்டும்.
ஆ.
நான் இப்பவும் சவுந்தரராஜ பக்தி பாட்டு 25 பாட்டு குறையாமல் பாடம்,
ஆ.
எம்ஜிஆர் படமும் சிவா என்ற படத்தில் பாட்டு ஒரு 50 பாட்டு குறையாமல் பாடம், மேடையில் உற்ற பார்த்து பாடினன்றது கிடையாது.
ஆ. ஆஹா.
அப்போ ரமணன் மற்ற இப்போ 5-6 பாட்டுக்காரர் தான் பாடினது.
ஆ ஆ.
திவாகர் எல்லா பாட்டையும் பார்க்காம தானடா பாடுறது, நீங்கள் மூஞ்சை கிட்ட பிடிச்சி கொண்டு அரையாண்ட பாடுறீங்கன்ட்டு. அப்போ ஸ்டனி சிவானந்தம் ஒரு ஆள் அப்போ பாடினவர்.
ஆ ஆ. ஆ ஆ.
அவரும் எத்தனையோ வருஷ பாட்டுக்காரர். ஆரம்பத்தில் யாழ்ப்பாணத்தில் அவர் பாடக நாங்கள் சின்ன பிள்ளைகள், அவரும் பார்த்து தான் பாடுவார்.
ஆ ஆ. ஆ ஆ.
அதில் என்ன அந்த பாட்டில் உள்ள பிரச்சனை என்றால் உங்களுக்கு விஷயம் விளங்கு கேட்குறபடியாக சொல்லணும்.
ஓ.
மைக்கு சரியாக பிடிக்கணும், பாட்டு க்ளீனாக எக்கோ மைக் தானே, மற்ற மைக்கள் மாதிரி இல்லை தானே.
ஆ ஆ. ஓ ஓ.
எக்கோ மைக்கை எப்போ தள்ளி பிடிச்சா അതിൻ്റെ எக்கோவே சரியாக வேலையா, அது சொண்டு கிட்ட பிடிக்கணும்.
ஆ ஆ. ஆ.
வேர்ட்ஸை பார்க்கணும்னு சொன்னால் வேர்ட்ஸு பிழையாமல் பார்க்கணும், பாடணுமென்ற பிரச்சனை வந்தால் ஒன்றில் சுருதி விலகும், அல்லாட்டி தாளம் அறக்கும்.
ஓ. ஆ ஆ.
இப்போ பாட்டுக்கு தேவை பாட்டை பாவமாக பாடணும், பாவமாக ஒன்று பாட வேணும், மைக் சரியாக இருக்க வேணும், சுருதி தவறாக பாட வேணும், தாளம் தப்பாமல் பாட வேணும்.
ஓ. ஓ. ஓ ஓ.
அப்போ இந்த வேர்ட்ஸை நாங்கள் பார்க்காம பாடினோம்னு சொன்னால் பாட்டை முழுமையாக அனுபவித்து பாடலாம்.
ஆ. ஆ ஆ.
ஏண்டா இப்போ நாங்கள் ஒட்டியை பார்க்க நாங்கள் இதை புலப்படாமல் பாடணும்னு முழு கவனமும் இதெல்லாம் இருக்கும், முழு கவனம் அதெல்லாம் இருக்கும்.
ஓ உண்மையா ஐயா. ஓ. ஓ ஓ.
அது தப்பு.
ஆஹா.
எல்லா பாட்டுக்காரருக்கும் நான் சொல்லுவேன், ஒரு நாளும் வேர்ட்ஸை பார்த்து பாடாதேங்கோ, பாட்டுக்காரனுக்கு அது அழகில்லை, பாடமாக்கி போட்டு அனுபவித்து பாடலாம் பாட்டேன்.
ஆ ஆ. ஆ ஆ. ஆஹா.
அதுதான் அந்த பாட்டுக்காரருக்கு பிரச்சனை இப்பவும் இருக்குது. அந்த ஒற்றை பார்த்து பாடணும், அவே அது பிழைக்கப்படான்றதை மட்டும்தான் கவனத்தில் கொள்ளுவேணும்.
ஓ.
அப்படி அதை பிழைக்கப்படான்னு பார்த்து கொண்டு கேட்க மைக் பின்னுக்கு வர்றதும் அவைக்கு தெரியாது.
ஆ ஆ.
எனக்கு பாடக சொண்டிலே அப்படியே முட்டினபடியே இருக்கும்.
ஆ ஆ.
அது வெடி தீர்ந்த மாதிரி நான் சவுந்தரராஜன் பாட்டு பாடினாண்டா பாக்ஸுக்கால மற்ற பாடுறதை விட சும்மா வெடி வடித்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அப்படி உயிரை கொடுத்து பாடுறது.
ஓ ஓ.
பாட்டுண்டா சும்மா விளையாட்டு இல்லை.
ம் ம். வேறு இன்னும் ஒரு பாட்டு ஒன்று உங்களுக்கு பாடுங்க, நீங்கள் பாடின பாட்டு உண்டு.
இல்லாட்டி ஒரு பக்தி பாட்டை பாடிடுறேன், எனக்கு அது விருப்பம்.
ஆ சரிங்க. ஆ okay okay.
கனவிலும் நினைவிலும் காண்பதெல்லாம் நம் கந்தனின் திருமுகமே. கனவிலும் நினைவிலும் காண்பதெல்லாம் நம் கந்தனின் திருமுகமே. கண்ணிலும் கருத்திலும் தெரிவதெல்லாம் நம் முருகனின் திருவுருவே. கனவிலும் நினைவிலும் காண்பதெல்லாம் நம் கந்தனின் திருமுகமே.
நல்லா இருந்தது ஐயா, நல்லா இருந்தது. ஐயா பாடின சில வீடியோக்களையும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐயா ஃபோட்டோஸையும் தொடர்ந்து இந்த காணொலியில் போட்டு வரேன், எல்லாரையும் பார்த்து கொள்ளுங்க. நன்றி ஐயா, அவ்வளோ நேரம் மினக்கட்டு எங்களுக்காக இந்த பேட்டி இருந்ததுக்கு.
நன்றி. என்ன தேடி ஒரு பாடகர் என்று சொல்லி எனக்கு வந்து ஒரு நீங்கள் நேரடியாக சந்தித்ததிலே எனக்கும் மிக்க மிக்க நன்றி, சந்தோஷம்.
ஆ ஓகே ஐயா, நன்றி ஐயா, நன்றி. கைது. ஓகே ஐயா, okay okay Okay.
Okay, bye.
இதான் ஐயா பாருங்கோ.
இந்த தமிழ் இசைக்குழு இந்த தமிழண்ணாண்ட மகன் தானே உங்களோட ஃப்ரெண்டு? அவர் தான் கேட்குறேன் ஃபோனில் கேட்குறேன். இந்த வீடியோ பார்த்து தான் வந்து நாங்கள் அந்த.